வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் மேலே யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய SS Institute of Management Studies திருச்சியில் இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் ஸ்டூடெண்ட் எக்ஸ்னோரா கிளை துவக்கப்பட்ட நாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 25 ஆண்டுகளாக எக்ஸ்னோரா அமைப்பில் ஒரு உறுப்பினராக நானும் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்முடைய நிறுவனத்தில், நம்மளுடைய கல்வி நிறுவனத்தில் இந்த கிளை துவக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதை விட பெரும் மகிழ்ச்சி அப்படிங்கிறது எங்களை 25 ஆண்டுகளாக வழிநடத்தி கொண்டிருக்கும் பல்வேறு விஷயங்களில் வாழ்க்கையில் பொது வாழ்க்கைக்கும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நமக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கக்கூடிய எக்ஸ்னோரா ஃபவுண்டர் திரு உயர் திரு மோகன் சார் அவர்கள் இன்றைக்கி நம்மளுடைய இன்ஸ்டியூட்டுக்கு வந்திருந்து இந்த திறப்பு விழாவை நமக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவின் சார்பாக, எங்களுடைய அமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மோகன் சார். அடுத்தபடியாக நம்முடைய இனிய நண்பர் youth Exnora secretary mister Vimalraj அவர்கள் இன்னைக்கு வந்திருந்து எக்ஸ்னோரா செயல்பாடுகளை பற்றி நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமாக பேசியிருந்தாங்க. அவருக்கும் நம்முடைய சிம்ஸ் இன்ஸ்டியூட் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மிஸ்டர் விமல்ராஜ். அடுத்தபடியாக நம்முடைய அழைப்பை ஏற்று கலந்து கொண்ட மணச்சநல்லூர் பகுதி சுகாதார ஆய்வாளர் எனது இனிய நண்பர் சேயோன் மிலிட்ரி அகாடமியின் நிறுவனர் மிஸ்டர் சந்தோஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருந்து மாணவ செல்வங்களுக்கு சுகாதாரத்தை பற்றிய நிறைய விஷயங்களை தெளிவாக எடுத்துரைத்ததற்காக திரு சந்தோஷ் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நம்முடைய அமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சந்தோஷ் அவர்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து முழுசாக பாருங்கள். எக்ஸ்னோரா பற்றின விஷயங்களை பற்றி மோகன் சார் பேசின விஷயங்கள், விமல் சார் பேசின விஷயங்கள் அண்ட் சந்தோஷ் பேசின விஷயங்கள் எல்லாமே முழுசாக இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை பார்த்து எப்பயும் போல் உங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்லூரி மாணவர் ஸ்டூடெண்ட் எக்ஸ்னோராவின் நிர்வாகியாக பொறுப்பேற்றுள்ள நான் என்னால் இயன்றவரை சுற்றுச்சூழல் மேம்பாடடைய பாடுபடுவேன் எனவும் உறுதி கூறுகிறேன். நான் எனது குடும்பம், எனது அலுவலகம், எனது கல்லூரி ஆகியவற்றில் என்னால் இயன்றவரை சுற்றுச்சூழல் மேம்பாடடைய பாடுபடுவேன் என உறுதி கூறுகிறேன். வீடு, எனது பகுதி, எனது நாடு ஆகியவற்றில் சுற்றுச்சூழல் பாதுகாப்ப முயல்வேன் என உறுதி கூறுகிறேன்.